We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். பரப்பளவு சுற்றளவு நம்ம ஏற்கனவே பகுதி 1 பார்த்துருக்கோம். அதில் வந்து சதுரம், செவ்வகம், வட்டம், அதுலேயே அரை வட்டம், கால் வட்டம், அதோட பரப்பு சுற்றளவு பார்த்தோம். இப்போ அதுலேயே வந்து அடுத்ததாக வட்டக்கோண பகுதியோட பரப்பு அப்புறம் சுற்றளவு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து முழு வட்டம். இதில் ஏதாவது ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிறோம். இதை தான் வந்து வட்டக்கோண பகுதின்னு சொல்கிறோம். இப்போ வட்டத்தில் மையத்தில் மொத்தமாக எத்தனை டிகிரி இருக்கும் அப்படின்னு கேட்டால் 360 டிகிரி இருக்கும். நம்ம இந்த வட்டக்கோண பகுதியை மட்டும், இது எவ்வளோ கோணங்கிறது கிடையாது, எத்தனை டிகிரி வேணால் இருக்கலாம். பர்டிகுலராக ஒரு டிகிரி உள்ள ஒரு வட்டக்கோண பகுதி நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கான பரப்பளவு சுற்றளவு பற்றி தான் பார்க்க போகிறோம். வட்டத்தோட பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர்னு தெரியும். அப்போ இந்த வட்டக்கோண பகுதிக்கு மட்டும் பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மொத்தமாக வந்து 360 டிகிரி, அதில் தீட்டாங்கிற கோண அளவு உள்ள வட்டக்கோண பகுதியோட பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா தீட்டா பை 360, அதாவது 360 டிகிரி. இது வந்து எத்தனை கோணம் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த வட்டக்கோண பகுதியோட மைய கோணம் வந்து 30 டிகிரியோ 60 டிகிரியோ எது வேணா இருக்கலாம். அப்போ தீட்டா பை 360 இன்ட்டு மொத்த அந்த பரப்பு, இந்த வட்டத்தோட பரப்பளவு மொத்த பரப்பளவுல இந்த தீட்டாங்கிற கோண அளவு உள்ள வட்டக்கோண பகுதியோட பரப்பு மட்டும் வேணும் அப்படின்னா அதை வந்து theta by 360 into pi r square அப்படிங்கிற ஃபார்முலா வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது அந்த கொடுத்துருக்க கோணத்தை 360ஆல வகுத்துட்டு அதை வந்து பைஆர் ஸ்கொயரோட நம்ம பெருக்கிக்க வேண்டியதான். அதே வந்து வட்டத்தோட சுற்றளவு பார்த்தோம்னா 2 pi r. சுற்றளவை நம்ம இன்னொன்று என்ன சொல்லுவோம் அப்படின்னா வட்டத்தோட பரிதின்னு சொல்லுவோம். அப்ப இந்த பரிதியின் நீளம் இல்லைன்னா ஏதோ ஒரு நூலை வச்சு நம்ம ஒரு வட்டம் வரையலாம் இல்லையா, அந்த வில்லோட நீளம், அந்த சுற்றளவு வந்து நம்ம என்ன எல்லுன்னு சொல்லலாம். இப்போ மொத்தமா வட்டத்துக்கான சுற்றளவு வந்து 2 pi r. அதே போல இதுல இப்போ இந்த வட்டக்கோண பகுதிக்கு இதுவும் வந்து ஒரு ஆரம் தான், இந்த பக்கமும் ஒரு ஆரம் தான். நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த வட்டக்கோண பகுதிக்கு சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா இந்த ஆரத்தையும் இந்த ஆரத்தையும் கூட்டிக்கணும். இந்த வில்லோட நீளம் நமக்கு வேணும். இப்போ மொத்தமா வில்லோட நீளம் வந்து 2 pi r. இப்போ அங்க போட்ட மாதிரியே தான் இந்த வில்லின் நீளம் மட்டும் வேணும், வட்டக்கோண பகுதியோட அந்த வில்லின் நீளம் மட்டும் வேணும் அப்படின்னா அதே போல theta by 360 into 2 pi r. அங்க வந்து எப்படி பரப்ப போட்டோமோ பைஆர் ஸ்கொயர், அதே போல இங்க வந்து சுற்றளவு போட்டுக்கிறோம். இது 2 pi r. இதை வந்து எல்லுன்னு கண்டுபிடிச்சுக்கிறோம். மொத்தமா இங்க ஒரு ஆர், இது ஒரு ஆர், இது வந்து ஒரு எல். அப்ப இதோட சுற்றளவுன்னு பார்த்தோம்னா எல் பிளஸ் 2R. அந்த எல் என்னன்னு கேட்டா theta by 360 into 2 pi r. அவ்வளவுதான்.
அடுத்ததான் நம்ம முக்கோணங்களோட பரப்பளவு சுற்றளவு பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஒரு முக்கோணத்தில் நிறைய வகை இருக்குது. பொதுவாக வந்து 3 பக்கம் இருக்கணும். இதில் எல்லாத்துக்கும் வந்து இதில் வந்து 3 கோணங்கள் வந்து அடைபடும். முக்கோணத்தோட 3 கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. இதுவே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். முக்கோணத்தோட 3 கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. நம்ம வந்து இப்போ வந்து பரப்பு சுற்றளவு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக முக்கோணத்தோட பரப்பளவுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டால் ஹாஃப் பிஹெச். அதே வந்து சுற்றளவுன்னு பார்த்தா நமக்கு 3 பக்கம் இருந்துச்சுன்னா 3 பக்கத்தையும் கூட்டினா அதுதான் வந்து சுற்றளவாக கிடைச்சிரும். A plus B plus C. அந்த 3 பக்க அளவும் தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம மூணையும் கூட்டிட்டு நம்ம சுற்றளவாக போட்டுக்கலாம். ஆனால் இந்த ஹாஃப் பிஹெச் இது வந்து அடிப்பக்கம், இது வந்து முக்கோணத்தோட உயரம். எந்த முக்கோணத்துக்கு அடிப்பக்கமும் உயரமும் நமக்கு தெரியுதோ அது வந்து அடிப்பக்கம் மொத்தமாக. இது 3 பக்கத்துக்காக ஏபிசி போட்டிருக்கேன். அடிப்பக்கம், இது வந்து உயரம். எந்த முக்கோணமா இருந்தாலும் எந்த வகையான முக்கோணமா இருந்தாலும் அதுக்கு அடிப்பக்கமும் உயரமும் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம ஹாஃப் பிஹெச் ஃபார்முலாலே வந்து போட்டு அதுக்கு பரப்பு கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் ஜென்ரலாக ஹாஃப் பிஹெச்ங்கிறது எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம செங்கோண முக்கோணத்துக்காக தான் வந்து பயன்படுத்துவோம். இப்போ செங்கோண முக்கோணம் அப்படின்னா இந்த 3 கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி சொன்னோம் இல்லையா, அதுல ஏதாவது ஒரு கோணம் வந்து என்னவா இருக்கும்னா 90 டிகிரியா இருக்கும். மற்ற ரெண்டு கோணங்களோட கூடுதல் 90 டிகிரியா இருக்கும். அப்ப ஒரு முக்கோணத்துல ஏதாவது ஒரு டிகிரி செங்கோணமா இருந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்து செங்கோண முக்கோணம்னு சொல்லுவோம். இதுல இது வந்து அடிப்பக்கம், இது உயரம். அதே செங்கோண முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் செங்கோணத்துக்கு எதிராக உள்ள பக்கத்தை வந்து என்ன சொல்லுவோம்? கர்ணம்னு சொல்லுவோம். இப்ப செங்கோண முக்கோணத்துக்கு தான் பொதுவா என்ன பயன்படுத்துவோம்னா அந்த ஹாஃப் பிஹெச் பயன்படுத்துவோம். ஆனா நம்ம எல்லா முக்கோணத்துக்கும் அடிப்பக்கமும் உயரமும் தெரிஞ்சா பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். செங்கோண முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா பித்தாகரஸ் தேற்றம் பத்தி தான். பித்தாகரஸ் தேற்றத்தோட பயன்பாடு அளவியலை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல இருக்கும். நிறைய ஃபார்முலாவை நம்மளே டெரைவ் பண்றதுக்கு இந்த பித்தாகரஸ் தேற்றம் நமக்கு வந்து பயன்படும். அதை வந்து நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற முக்கோணங்களோட வகைகளை பார்க்கலாம். இப்போ பித்தாகரஸ் தேற்றம் என்ன அப்படின்னா, அதாவது இது வந்து செங்கோணம், செங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் வந்து கர்ணம்னு சொல்லிட்டோம். இது வந்து அடுத்துள்ள பக்கம், இதை வந்து எதிர்பக்கம்னு சொல்லுவோம். அதனால நமக்கு இந்த படத்துல ஏ பி இது சி, சிங்கிறது மட்டும் கர்ணம்னு தெரிஞ்சுங்க. இப்ப நம்ம என்ன பித்தாகரஸ் தேற்றம் படி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த கர்ணத்தின் மீது வரையப்படும் சதுரத்தோட பரப்பளவானது, கர்ணத்தின் மீது வரையப்படும் சதுரத்தோட பரப்பளவானது இந்த அடுத்துள்ள பக்கத்தின் மீது வரையப்படும் சதுரத்தோட பரப்பளவுக்கும் எதிர்பக்கத்துக்கு வரையப்படுற சதுரத்தோட பரப்பளவுக்கும் வந்து சமம்னு சொல்லுவோம். அதாவது பரப்பளவுன்னு அது தியரம்னு பார்த்தா அதுதான். நம்ம படிக்கும்போது A square B square C ஸ்கொயர்னு அதை படிப்போம். ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, கர்ணத்தின் மீது வரையப்படும் சதுரத்தோட பரப்பளவானது அடுத்துள்ள பக்கத்துக்கும் எதிர்பக்கத்துக்கும் வரையப்படும் சதுரங்களின் பரப்பளவோட கூடுதலுக்கு சமம். அதாவது சி ஸ்கொயர், இங்க என்னன்னா சிங்கிறது தான் பக்கம், அப்ப சதுரத்தோட பரப்பளவுனா சி ஸ்கொயர், இங்க வந்து அடுத்துள்ள பக்கம்னா ஏ ஸ்கொயர், அதே வந்து எதிர்பக்கம்னா பி ஸ்கொயர். அப்ப கர்ணம் மட்டும் வேணும் அப்படின்னா root of A square plus B square. இதுதான் வந்து நம்ம இதுல இருந்து கர்ணத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது. அதே வந்து மற்றபடி ஏ ஸ்கொயர் நமக்கு வேணும், இங்க உள்ள இந்த பக்கம் அடிப்பக்கம் வேணும், அடுத்துள்ள பக்கம் வேணும் அப்படின்னா என்னன்னா ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு இங்க உள்ள சி ஸ்கொயர் வந்து அப்படியே இருக்கும், இந்த பி ஸ்கொயர் இங்க வந்தா மைனஸ் ஆயிடுமா, அந்த மாதிரி எழுதிக்கணும். அதே நமக்கு எதிர்பக்கம் வேணும் அப்படின்னா C square minus A square. இந்த மூணுத்துல எந்த பக்கம் நமக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி பித்தாகரஸ் தியரத்தை நமக்கு பயன்படுத்த தெரியணும். அவ்வளவுதான். செங்கோண முக்கோணம் பார்த்தோம். அடுத்ததான் வந்து இப்போ வந்து சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணம்னாலே எல்லா பக்கமுமே சமமா இருக்கு. அதே போல இதுல என்னன்னா கோணங்களும் சமமா இருக்கும், எல்லாமே 60 டிகிரியா இருக்கும். ஏன்னா மூணு கோணங்களோட கூடுதல் நம்ம 180 டிகிரின்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். நமக்கு பரப்பளவை பொறுத்தவரை முக்கோணத்தோட பரப்பளவுக்கு ஃபார்முலா என்ன தெரியும்? ஹாஃப் பிஹெச்ங்கிறது தெரியும். இங்கே அடிப்பக்கம் இருக்கா, அது வந்து ஏ. அதே வந்து இதுல உயரம் நமக்கு தெரியாது. இப்போ உயரம் தான் ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். கண்டுபிடிச்சாதான் நம்ம வந்து இந்த ஃபார்முலால நம்ம போடலாம். ஹாஃப் பிஹெச் அந்த பியும் ஹெச்சும் தெரிஞ்சா இந்த ஃபார்முலால போடலாம். இப்போ வந்து இதை மட்டும் ஒரு செங்கோண முக்கோணமா எடுத்துக்கிறோம். அப்போ இந்த பக்கம் என்னவா இருக்கும்னா A/2 இருக்குமா இந்த பாதி. இப்போ ஹச் கண்டுபிடிக்க போறோம். அந்த செங்கோண முக்கோணத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கிறோம். இந்த டிஸ்டன்ஸ் ஏ, இது A/2, இந்த ஹெச். நம்ம வந்து ஹெச் தான் கண்டுபிடிக்க போறோம். இப்போ லாஸ்ட்டாக பித்தாகரஸ் தேற்றம் பார்த்தோம் இல்லையா, அதன்படி ஹச் ஈக்குவல் டு இல்லைன்னா ஹச் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த கர்ணம் ஸ்கொயரா A square minus A by 2 whole square. நமக்கு ஹச் மட்டும் வேணும் அப்படின்னா ரூட் போடுறோம், A square minus A square by 4. இப்போ h equal to root of இது LCM எடுத்தோம்னா 4 A square minus A square, அப்போ 3 ஏ ஸ்கொயர் பை 4ன்னு இருக்கும். 3க்கு வந்து நம்ம ரூட் எடுக்க முடியாது, 3 ரூட்டுக்குள்ளேயே இருக்கும். ஏ ஸ்கொயருக்கு எடுத்துடலாம், இந்த 4க்கும் நம்ம எடுக்கலாம். அப்போ h equal to root 3 by இந்த 4க்கு ரூட் எடுத்தோம்னா 2, ஏ ஸ்கொயருக்கு எடுத்தோம்னா ஏ. இதான் வந்து சமபக்க முக்கோணத்தோட உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இதுவே நமக்கு தனியாக கொஸ்டினாக இருக்கும். H equal to root 3 by 2 into A. இப்போ இப்போ நம்ம என்ன சொன்னோம்? ஹாஃப் பிஹெச்னு சொன்னோம் இல்லையா? இப்போ அடிப்பக்கம் என்ன? இங்க அடிப்பக்கம் வந்து 1/2 அப்படியே இருக்கு. அடிப்பக்கங்கிறது ஏ. உயரம் என்ன கண்டுபிடிச்சோம்? √3/2 இன்ட்டு ஏ. மொத்தமாக பெருக்கணும்னா √3/4 இன்ட்டு ஏ ஸ்கொயர். இதுதான் வந்து சமபக்க முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. அதே வந்து சுற்றளவு ஈக்குவல் டு, சுற்றளவுனா என்ன பண்ண போறோம்? மூணு பக்கத்தையும் சுத்தி கூட்ட போறோம். சுற்றளவுங்கிறது 3a, அவ்வளவுதான். சமபக்க முக்கோணம் பார்க்குறோம். இதுல வந்து ஏ, அதாவது இந்த ரெண்டு பக்கமும் சமம், இந்த பக்கம் மட்டும் வேறையா இருக்கு. அதனால இதை வந்து பின்னு வச்சிருக்கோம். இதுல உயரம் கொடுத்துருவாங்க நமக்கு. ஏவும் ஹச்சும் கொடுத்துட்டு நமக்கு வந்து அதோட பரப்பு கேட்குற மாதிரி இருக்க மாதிரி ஃபார்முலா தான் இதுல இருக்கும். இல்ல அடிப்பக்கம் வேணும்னாலும் நம்ம அதுல இருந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இதுலயும் ஒரு செங்கோண முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ பொதுவா அதோட பரப்பு வந்து ஹாஃப் பிஹெச்ன்னு சொல்லிட்டோம். இதுல அடிப்பக்கம் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போறோம். இந்த செங்கோண முக்கோணத்துக்கு இந்த எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இதை வந்து அது வந்து என்னன்னா b/2, அதாவது அடிப்பக்கத்தோட பாதியை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த செங்கோண முக்கோணத்துக்கு இது கர்ணமா இருக்கு. அப்ப x equal to root of a square minus h square அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறோம். ஆனா அடிப்பக்கங்கிறது என்ன? இது b/2னா இங்கே ஒரு b/2 இருக்கா? அப்ப இது ஒரு எக்ஸ். அப்ப மொத்தம் ரெண்டு எக்ஸ். பிங்கிறது ரெண்டு x equal to 2 into root of a square minus h ஸ்கொயர்னு கிடைச்சிருது. நம்ம பரப்புக்கு ஃபார்முலா என்ன தெரியும்? Half pH. அப்ப ஹாஃப் இன்ட்டு பிங்கிறது என்ன கிடைச்சிச்சு? 2 into root of a square minus h ஸ்கொயர்னு கிடைச்சிச்சு. அந்த ஹச் அப்படியே இருக்கு. ஹாஃப் பிஹெச்ல இது ஃபுல்லாவே பி இன்ட்டு அது வந்து ஹச். அப்ப பரப்பு என்ன கிடைச்சதுன்னா இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுது. H into root of a square minus h ஸ்கொயர்னு கிடைச்சிருது. இதுதான் வந்து பரப்பு. அதே சுற்றளவுன்னு கேட்டா இங்க ஒரு ஏ, இங்க ஒரு ஏ, இங்க ஒரு பி. அப்ப பி பிளஸ் 2a இல்லைன்னா 2a plus B எப்படி வேணா எழுதிக்கலாம். என்ன பார்க்க போறோம்னா அசம பக்க முக்கோணம். அசம பக்கம்னா எல்லா பக்கமுமே வெவ்வேறான பக்கம். ஒன்னு ஏவா இருக்கு, ஒன்னு பியா இருக்கு, ஒன்னு சியா இருக்கு. எதுவுமே வந்து சமமா இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம ஹாஃப் பிஹெச் ஃபார்முலால இதுல ஒருவேளை நேரடியா அடிப்பக்கமும் உயரமும் கொடுத்தாங்க அப்படின்னா இதையும் நம்ம ஹாஃப் பிஹெச்ல போடலாம். ஆனா இதுல இருந்து நம்ம வந்து ஹச் கண்டுபிடிக்க முடியாது. ஈக்குவல் அது சமபக்க முக்கோணத்துல நம்ம ஹச் போடும்போது அடிப்பக்கம் சமமா ரெண்டா பிரியும். இரு சமபக்க முக்கோணத்துல அதுல வந்து ரெண்டு பார்ட்டா பிரியும். ஆனா அசம பக்க முக்கோணத்துல நம்ம வந்து அதை கணிக்க முடியாது. அதனால இதுல என்ன பண்றாங்கன்னா எஸ்ன்னு ஒரு டேர்ம் சொல்றாங்க. எஸ்ஸோட மதிப்பு என்னன்னா a plus b plus c by 2. இதை வச்சே நமக்கு வந்து பரப்பு சொல்றாங்க. Root of s into s minus a, s minus b, s minus c. எஸ்ங்கிறது என்னன்னா மூணு பக்கத்தையும் கூட்டிட்டு ரெண்டால வகுக்கணும். அதான் வந்து எஸ். பரப்பு வந்து root of s into s minus a, s minus b, s minus c. அதே சுற்றளவு என்ன அப்படின்னா சுற்றளவு நம்ம எப்பவும் போலதான் 3 பக்கத்தையும் கூட்டி சொல்றோம். அதாவது A plus B plus C. அதையும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் எஸ்ல சொல்லணும் அப்படின்னா 2sன்னு சொல்றோம். ஏன்னா A plus B plus B by 2 தான் வந்து எஸ். அப்போ 2s போட்டால் தான் இந்த 2 2 கேன்சல் ஆகும். அதனால எஸ்ஸை வச்சு சொல்லணும் அப்படின்னா சுற்றளவு வந்து 2s, இல்லைன்னா 3 பக்கத்தையும் கூட்டிக்க வேண்டியதான் A plus B plus C. அதே பரப்பு வந்து root of S into S minus A, S minus B, S minus C. அவ்வளோதான். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம நாற்கரங்களை பற்றி அதோட வகைகள் மற்றும் அதோட பரப்பு சுற்றளவு பற்றி பார்க்க போகிறோம். இப்போ முக்கோணம் 3 பக்கம் இருக்க எல்லாமே வந்து முக்கோணம்னு சொன்னோம், அதில் வகைகள் சொன்னோம். அதே போல் இதில் வந்து 4 பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து நாற்கரம் தான். எந்த உருவமாக இருந்தாலும் 4 பக்கம் இருக்கிற எல்லாமே வந்து என்ன ஆயிடுதுன்னா நாற்கரம். நாற்கரத்தில் இது வந்து ஒரு சிறப்பான வடிவம் என்னன்னு கேட்டால் அது வந்து பட்டம், பட்டத்தோட வடிவம். அதாவது இந்த 2 பக்கமும் சமம், இங்க 2 பக்கமும் சமம். மற்ற உருவங்கள் எல்லாமே நமக்கு எதிரெதிர் பக்கங்களை வச்சு நம்ம சொல்லுவோம். இந்த பட்டத்தோட வடிவம் மட்டும் இதுல சிறப்பான ஒரு நாற்கரம். அதே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இப்ப இதுல 2 பக்கம் எப்படி இருக்குன்னா சரிவா இருக்கா, அதை வந்து என்ன சொல்றோம்னா இது சரிவகம். இந்த 2 பக்கமும் சமமா இருக்க மாதிரியான சரிவகம் இது. சரிவகத்துல 2 பக்கங்கள் இணை, 2 பக்கம் மட்டும் இணையா இருக்கும், மற்ற 2 பக்கம் வந்து சரிவா இருக்கும். அதுதான் வந்து சரிவகம். அதே இந்த சரிவகத்தோட அடுத்தது என்ன அப்படின்னா எதிரெதிர் பக்கங்கள் இணையா இருந்துச்சு அப்படின்னா அது என்னவாகும்னா இணைகரமா மாறிடும். எதிரெதிர் பக்கங்கள் சமமாகவும் இணையாகவும் இருக்க சரிவகம் என்னவா மாறிடும்னா இது இணைகரமா மாறிடும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் இணையா இருக்கு, அதே போல இந்த பக்கம் அந்த பக்கமும் சமமாகவும் இருக்கு, அதே போல இந்த பக்கமும் இந்த பக்கமும் இணையா இருக்கு, அந்த பக்கங்கள் சமமாகவும் இருக்கு. அப்ப எதிரெதிர் பக்கங்கள் சமமாகவும் இணையாகவும் இருந்துச்சு அப்படின்னா அது என்ன ஆகும்னா அது நாற்கரமா மாறும். இந்த இணைகரத்துல இப்ப எதிரெதிர் கோணங்களும் சமமா இருக்கும். இப்ப இந்த எல்லா கோணங்களும் செங்கோணமா மாறுனுச்சு அப்படின்னா இணைகரத்தோட எல்லா கோணங்களும் செங்கோணமா மாறுனுச்சு அப்படின்னா அது வந்து என்னவாயிடும்னா செவ்வகமா மாறிடும். இந்த இணைகரத்துல இந்த 4 கோணமுமே செங்கோணமா ஆயிட்டு அப்படின்னா அது வந்து செவ்வகமாயிடும். அதே இணைகரத்துல அதே பொசிஷன்ல இருந்து, அதாவது கோணங்கள் அதே மாதிரி இருக்கு ஆனா பக்கங்கள் சமமாயிட்டு அப்படின்னா இது என்னவாயிடும்னா சாய் சதுரம் ஆயிடும். இதுல எல்லா பக்கமும் சமம் ஆனா கோணங்கள் சமம் கிடையாது. இணைகரம் எல்லா பக்கமும் சமமானுச்சுன்னா என்னவாயிடும்னா சாய் சதுரமா மாறிடும். இணைகரம் எல்லா கோணமும், இப்ப இணைகரத்தை பார்த்துட்டோம். இணைகரம் வந்து கோணம் சமமாகும் போது செவ்வகம், அதே வந்து பக்கங்கள் சமமாகும் போது சாய் சதுரம் ஆயிடும். இப்ப சாய் சதுரத்துல கோணம் சமமானுச்சு அப்படின்னா அது என்னவாயிடும்னா சதுரமாகும். அதே போல செவ்வகத்துல பக்கங்கள் சமமானுச்சு அப்படின்னாலும் அது சதுரமா மாறிடும்.
இப்ப சதுரத்தை வந்து ஒரு செவ்வகம்னு நம்ம சொல்லலாம், சதுரத்தை வந்து சாய் சதுரம்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம்னா சாய் சதுரத்துல கோணம் சமமானுச்சுன்னா சதுரமா மாறிடும். அதே போல செவ்வகத்துல பக்கங்கள் சமமானுச்சுன்னா அது சதுரமா மாறிடும். இப்ப சதுரமும் வந்து ஒரு நாற்கரம் தான். நாற்கரங்கள்ல ஏற்கனவே சதுரம், செவ்வகத்தோட பரப்பளவு, சுற்றளவு இதெல்லாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்ப அதுக்கு அடுத்ததா வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாய் சதுரத்தோட பரப்பளவு, சுற்றளவு பார்க்க போறோம். சாய் சதுரம் இந்த மாதிரி இருந்தாலும் இது சாய் சதுரம் தான், எல்லா பக்கமும் சமமா இருக்கணும், அவ்வளவுதான். இதே இணைகரம் மாதிரி போட்டு நாலு பக்கம் சமமா போட்டாலும் இது என்னதான் சாய் சதுரம் தான். இதுலயும் நாலு பக்கமும் சமம். இதுல வந்து நமக்கு மூலை விட்டங்களை வச்சுதான் நமக்கு வந்து இதுல பரப்பு கேட்கறாங்க. இதுல ஒரு மூலை விட்டம் வந்து D1, இன்னொரு வந்து D2. இதோட பரப்பு ஃபார்முலா வந்து half into D1 into D2. அதே சுற்றளவுன்னு கேட்டாங்கன்னா நமக்கு என்ன தெரியும்னா நாலு பக்கமும் சேர்த்து நாலு பக்கத்தையும் கூட்டிட்டு போட வேண்டியதான் 4A. இதையும் வந்து சுற்றளவை பக்கத்தை வச்சு கேட்காம மூலை விட்டத்தை வச்சு கேட்டாங்கன்னா 2 into root of D1 square plus D2 square. மூலை விட்டத்தை வச்சு கேட்டால் சுற்றளவு 2 into root of D1 square plus D2 square ஞாபகம் வச்சுக்கணும். பரப்பளவு வந்து half into D1 into D2. இணைகரத்தோட பரப்பளவு பற்றி தான் பார்க்க போகிறோம். இணைகரம் வந்து எதுக்கு ஒத்தது அப்படின்னா செவ்வகத்தை போல தான் இருக்கும் அது. ஆனால் இங்கே என்னன்னா நாலு கோணமும் மட்டும் செங்கோணம் ஆயிடும். இதே போல எதிரெதிர் பக்கங்கள் சமமாக தான் இருக்கு. அங்கே வந்து எல் இன்ட்டு பின்னு போடுவோம். இங்கே என்னவா எடுத்துக்கிறோம்னா இணைகரத்துக்கு வந்து இது அடிப்பக்கமாகவும் பியாவும் ஹச் எடுத்துக்கிறோம், அதாவது அதோட உயரம். இந்த உயரத்தை இந்த பார்ட்டை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு இங்கே வச்சுட்டோம் அப்படின்னா இது என்னவாயிடும்னா அது வந்து செவ்வகம் மாதிரியே மாறிடும். இதே பக்கம் தான் எடுத்துட்டு போயிட்டு இங்கே வைக்கிறோம். அப்போ இது மொத்த லென்த்தும் மாறவே இல்லை அடிப்பக்கம். இங்கே வந்து என்ன பண்ணிக்கிறோம்னா உயரம் நமக்கு செவ்வகத்தோட பரப்புக்கு ஃபார்முலா என்னன்னா எல் இன்ட்டு பி. இங்கே எல்லுங்கிறது என்னவா இருக்குன்னா அடிப்பக்கம் பியா இருக்கு. பி அதாவது அகலம் இங்க என்னவா இருக்குன்னா உயரமா இருக்கு. இணைகரத்தோட பரப்பு வந்து பி இன்ட்டு ஹெச். இதான் அங்க வந்து எல் இன்ட்டு பி, இங்க வந்து அடிப்பக்கமும் உயரமும் கொடுத்துருப்பாங்க. அப்ப பி இன்ட்டு ஹெச்ன்னு போட்டுக்கணும். அதே சுற்றளவு வந்து அங்க என்ன பண்றோம் 2 இன்ட்டு எல் பிளஸ் பி. இங்க வந்து பியும் ஹெச்சும் கொடுத்துருக்காங்க. இல்ல ஏ பி இந்த இணைகரத்துல இது ஏ இது பி. ஏன்னா ஹெச்ங்கிறது வேற, நம்ம ஹெச்சை வந்து சுற்றளவுக்கு எடுக்க முடியாது, இது தனியாக கண்டுபிடிக்கிறது தான் வந்து ஹெச். இப்போ 2 இன்ட்டு ஏ பிளஸ் பி இதுதான் வந்து சுற்றளவு. அதாவது நாலு பக்கத்தையும் சுற்றி கூட்டுறோங்கிற மாதிரியான கான்செப்ட் தான். இங்கே ஒரு ஏ, இது ஒரு ஏ, இங்கே பி, இங்கே பி. அப்போ 2 இன்ட்டு ஏ பிளஸ் பிங்கிறது இதோட சுற்றளவு, பி இன்ட்டு ஹெச்ங்கிறது இதோட பரப்பளவு. இது செவ்வகத்தை அப்படியே ஒத்த மாதிரி இருக்கும்.
அடுத்தது என்ன பார்க்குறோம்னா சரிவகம் பார்க்குறோம். சரிவகம்ங்கிறது இரண்டு பக்கங்கள் இணையா இருக்கும். அதாவது இந்த ரெண்டு இணை ஏவும் பியும் மட்டும் இணையா இருக்கு, மீதி ரெண்டு பக்கம் வந்து சரிவா இருக்கு. இது ரெண்டும் சமமா இருந்துச்சுன்னா அது இரு சம பக்க சரிவகம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு பக்கங்களும் சமமா இல்லாமையும் இருக்கலாம், அதுவும் வந்து சரிவகம் தான். இப்ப இதுலயும் வந்து நம்ம என்னன்னா ஹச் கண்டுபிடிக்கிறோம். இந்த ஹச் இந்த இதை எடுத்துட்டு இங்க போயிட்டோம்னா இது வந்து இதுவும் என்னவா மாறிடும்னா செவ்வகம் மாதிரி மாறிடும். ஆனா இந்த லென்த் வந்து இங்க என்ன பண்றோம்னா இங்க உள்ள அதே இதை இங்க வைக்க மாட்டோம். இது அதோட கூடுதலாகவும் இருக்கலாம், குறைச்சலாகவும் இருக்கலாம். ஏன் இது சம பக்கமா இருந்தா மட்டும் சமமா இருக்கும். இங்க நம்ம வந்து எல் இன்ட்டு பி போடுற மாதிரி இணைகரத்துல பி இன்ட்டு ஹெச் போட்டோமா, இங்க பிங்கிறது என்னவா இருக்கும்னா இந்த ரெண்டு இணை பக்கங்களோட கூடுதலா இருக்கும். அப்ப A plus B into H. ஆனா இதுல வந்து இதை ரெண்டால வகுக்கிற மாதிரி வந்துடும். இதுல பாதி தான் இருக்கும் அது. அப்ப இதோட பரப்புக்கு ஃபார்முலா என்னன்னா half into H into A plus B. இதான் வந்து அதோட பரப்பு. அதே வந்து சுற்றளவு என்னன்னா நாலு பக்கமும் சேர்த்து கூட்டுறது தான். A plus B plus C plus D, நாலு பக்கமும் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் வந்து அதை கூட்டி போட்டோம்னா அதோட சுற்றளவு. சரி, இப்போ நம்ம நாற்கரங்களோட மற்ற வடிவங்கள் எல்லாத்துக்குமே வந்து பரப்பளவு சுற்றளவு பார்த்தோம். அதாவது இணைகரமாவோ சரிவகமாவோ இரு சமபக்க சரிவகமாவோ சதுரம் செவ்வகம் எதுவுமே இல்லாத ஏதோ ஒரு உருவமா இருந்துச்சு அப்படின்னாலே அது என்ன சொல்லிட்டோம், நாற்கரம்னு சொல்லிட்டோம். அப்ப இந்த நாற்கரத்தோட பரப்புக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு மூலை விட்டம் வரைஞ்சுக்கணும். வரைஞ்சிக்கிட்டு மற்ற ரெண்டு உச்சிகள்ல இருந்து அந்த மூலை விட்டத்துக்கு வரையப்படுற செங்குத்து கோடு, ஒரு செங்குத்து கோடு H1, இன்னொரு செங்குத்து கோடு H2ன்னு வச்சுக்கிட்டு இதோட ஃபார்முலா வந்து 1/2 into D into H1 plus H2. இந்த ரெண்டு உயரங்களையும் கூட்டிக்கணும். அதாவது இந்த மூலை விட்டத்துக்கு வரையப்படுற செங்குத்து கோடுகளோட உயரத்தை கூட்டிக்கணும், இன்னொரு மூலை விட்டத்தை பெருக்கிக்கணும். இதுதான் வந்து half into D into H1 plus H2. இதுதான் வந்து நாற்கரத்தோட பரப்பளவுக்கு ஃபார்முலா. அதே சுற்றளவு என்னன்னா முன்னாடி பார்த்த மாதிரி தான், நாலு பக்கத்தையும், அதாவது AB plus BC plus C CD DA அப்படி போட்டாலும் சரி, இல்லை எல்லாத்துக்கும் ABCD கொடுத்துருந்தோம்னா A plus B plus C plus D, அதாவது நாலு பக்கத்தையும் சுற்றி கூட்டிக்கணும். அதான் வந்து சுற்றளவு. பரப்பளவு வந்து 1/2 into D into H1 plus H2. இதுவரையும் நம்ம எல்லா நாற்கரங்களோட பரப்பளவுகளும் பார்த்துட்டோம். நம்ம அடுத்த வீடியோவில் கன அளவுகளை பற்றி பார்க்கலாம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.